ஹாய், இது குணமாலை கற்றது திணையிலிருந்து இன்னைக்கு நான் ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டோட கொண்டு வந்திருக்கேன். No oil, no boil, rich in protein and fibre. இது நல்ல breakfast உங்களுக்கு. இது வந்து சோள அவல். சோளம்னா வெள்ளை சோளம் இருக்குல்ல, அந்த சோளம், வெள்ளை சோளத்தோட அவல் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் சியா சீடு எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு முன்னாள் நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, அதாவது ஓவர் நைட் சோக்டு சியா சீடுன்னு சொல்லுவாங்க, முன்னாலே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுது. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து proteinpowder எடுத்திருக்கேன். ஏன்னா ப்ரோட்டீன் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக ப்ரோட்டீன் பவுட்ரு. அதுக்கப்புறம் இந்த சியா சீட் நான் 2 ரெடி பண்ணுறேன், எனக்காகவும் என் பொண்ணுக்காகவும். ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூனு flakes போட்டுக்கலாம். அதாவது சோள அவல். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு வாழைப்பழம். நீங்கள் எந்த பழம் வேணாலும் போட்டுக்கோங்க, வாழைப்பழம் தான் போடணும்னு கிடையாது. ஆப்பிள் போட்டுக்கலாம், போமோகிரானேட் போட்டுக்கலாம், பப்பாயா போட்டுக்கலாம், கொய்யாப்பழம் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன பழம் பிடிக்குமோ அந்த பழம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக வாழைப்பழம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதில் சில nuts, அதாவது முன்னாலே நைட்டே ஊற வச்சுருவேன் நான் டெய்லியுமே. ஒரு 3 பாதாம் பருப்பு, ஒரு 2 walnut, அந்த மாதிரி முன்னாலே நைட்டு ஊற வச்சுட்டு காலையில வந்து அதை கட் பண்ணி வெறுமனே சாப்பிட்லாம். அப்போ அப்படி இல்லைன்னா இது இந்த மாதிரி நம்ம வந்து புட்டிங் செய்யும் போது அதில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து சியா சீட் புட்டிங் சொல்லுவாங்க. அந்த nuts அதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தயிர். இந்த தயிரும் சியா சீடும் சேரும் போது தான் நம்மளோட கட் ஹெல்த் நல்லாயிருக்கும். அதனால் நான் தயிர் கூட சியா சீடை சேர்க்குறேன். அதுக்கப்புறம் இது கூட சும்மா நம்ம க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 2 சீட் சேர்க்குறேன். என்னென்னா உங்களுக்கு தெரியும், இது பம்கின் சீடு, அதாவது பூசணி விதை, சூரியகாந்தி விதை. அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரூட் வந்து அது என்ன ஃப்ரூட்னா ப்ளூபெர்ரி. அதாவது இங்கே வந்து கிடைக்கிற ரெடிமேடாக கிடைக்கிற ப்ளூபெர்ரி தான், ஃப்ரெஷ்ஷு கிடையாது. ப்ளூபெர்ரி ஒரு 2-3 போட்டுட்டு கலந்து சாப்பிடுங்க. இது கலந்து அப்படியே சாப்பிட்லாம். அந்த தயிர், இந்த proteinpowder, இந்த வாழைப்பழம், ஸ்வீட்டுக்கு வாழைப்பழம் எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது செமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.